அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பு. அதாவது ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய பௌர்ணமி தினங்க. அதாவது ஆடி மாதம் ஐந்தாம் தேதியில் நிகழக்கூடிய பௌர்ணமி தினம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பௌர்ணமி தினத்தை பொறுத்த வரைக்கும் ஆபத்தான பௌர்ணமி அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாத பிறப்பு எவ்வாறாங்க கிரக நிலை கிரக சேர்க்கையை பொறுத்து கணிக்கப்படுகிறதோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா திதி நேரங்களில் பார்க்கும் பொழுது கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றமானது ஜோதிட ரீதியாக மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுதுங்க. அந்த வகையில் ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றமானது அனைத்து ராசிகள்லையுமே ஒரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும். அது நன்மையாகவும் இருக்கலாம் அல்லது தீமையாகவும் இருக்கலாம். அந்த வகையில கும்ப ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த கிரகநிலை மாற்றமானது எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு நன்மையை தரப்போகிறதா அல்லது தீமைகளை விளைவிக்க போகிறதா, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க கவனமாக இருக்கணும், என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு சாதகமான நிலைகளை உருவாக்க போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கு
பிரஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கும்பராசி அன்பர்களே, பௌர்ணமி தினத்தன்று
கூடிய கிரகநிலை மாற்றமானது உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் உங்களுக்கு கலவையான பலன்களை தரப்போகிறது. அனைத்து விஷயத்திலையுமே ஒரு ஏற்ற இறக்கமான நிலையை உருவாக்க போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சக சக ஊழியர்களிடம் நீங்கள் சகஜமாக பேசி பழகிறது தாங்க உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி பணவரத்து சற்று அதிகரிக்கலாம். எதிர்ப்புகள் நீங்கி எதுலேயுமே உற்சாகம் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். மன மகிழ்ச்சிக்காக பணம் செலவு செய்ய தயங்க மாட்டீங்க. நண்பர்கள் சேர்க்கையும் அவர்களால் உதவியும் கிடைக்கப்பெறுவீங்க. அதே சமயம் வீண் அலைச்சலும் காரிய தாமதமும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. மற்றவர்களுக்காக பொறுப்புகளை ஏற்கிறத தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. எதிர்பாலினத்தவரிடம் பழகும் பொழுது சற்று கவனமாக இருக்க பாருங்க.
நண்பர்கள் மூலமாக வீண் அலைச்சல் குறையும். நேரம் தவறி உணவு உண்ண வேண்டியதாகவும் இருக்கலாம். நினைக்கக்கூடிய காரியங்களும் சற்று தள்ளி போக வாய்ப்புகள் இருக்கு. அதனால கவலை கொள்ள தேவை கிடையாது. அதே சமயம் குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய செய்கையால் மன உளைச்சல் ஏற்பட வாய்ப்புகளும் இருக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்கள் உண்டாகாம தவிர்ப்பது நன்மையை தருங்க. பிள்ளைகளுடன் சகஜமாக பேசி வருவது நல்லது. அவர்கள் நலன்ல அக்கறையும் காட்டுவீங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரம் அப்படிங்கிறது சுமாராக தாங்க நடக்கும். கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள்ள இருக்கும். எதிர்பார்த்த லாபம் கிடைத்தாலும் செலவும் உண்டாக செய்யலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அதிகமாக உழைக்க வேண்டியும் இருக்குங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் செலவுகள் சற்று அதிகரித்து காணப்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியமாகிறது. பயணங்கள் மூலமாக வீண் அலைச்சலும் காரிய தாமதமும் உண்டாகதான் செய்யும். நன்மை ஏற்படக்கூடிய வகையில் அனைத்து விஷயங்களும் நடைபெற வாய்ப்புகளும் இருக்கு. புதிய நட்புகள் கிடைக்க பெறலாம். எடுத்த காரியங்கள் கைகூட ஆரம்பிக்கும். அடுத்தவர் செயல்களுக்கு பொறுப்பேற்காம தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியமாகிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீண்ட தூர தகவல்கள் நல்லவையாக இருக்குங்க. எதுலேயுமே நிதானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதிக கோபத்தால் வீண் பகை உண்டாகலாம். மற்றவர்களுக்கு உதவி செய்யறதுல ஆர்வம் காட்டுவீங்க. பணவரத்து தாமதப்படும். கோபத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்த மனத்தாங்கல் நீங்கி மகிழ்ச்சியும் சகஜ நிலையும் காணப்படுங்க. கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. பிள்ளைகளிடம் பேசும்போது நிதானமாக பேசுவது நல்லது. வாகன வசதி இந்த காலகட்டத்தில் உண்டாக பெறலாம். அடுத்தவர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்ப்பதும் நன்மையை தரும். சற்று கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி போட்டிகள் பற்றிய கவலையை விட்டுவிட்டு தொழில் வியாபாரத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வெளியூர் மாற்றங்கள் உண்டாகலாம். சக ஊழியர்களிடம் பேசும்போது கோபப்படாமல் இருப்பது நன்மையை தரும். இந்த காலகட்டத்தை மேலிடம் நீங்கள் சொல்வதை கேட்டு நடக்கவில்லையே அப்படிங்கிற எண்ணம் ஏற்பட்டு நீங்கள் பெறலாம். வழக்குகளில் சாதகமான நிலை காணப்படுங்க. நீங்கள் மற்றவர்களுக்கு உதவிகரம் நீட்டுறதுல தயங்க மாட்டீங்க. பேச்சு திறமை அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் சிறிது மந்தமான நிலையில காணப்பட்டாலும் வருமானம் குறையாத நிலை உருவாகலாம். அதே மாதிரி மனதில் திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். சமையல் செய்யும் பொழுதும் மின் சாதனங்களை இயக்கும் போதும் கவனமாக இருக்க பாருங்க. முயற்சிகள் சாதகமான பலன்களை தரும். பணவரத்து அதிகரிக்கலாம். தொழில் தொடர்பான காரியங்களை யோசித்து செய்வது நல்ல பலன்களை தருங்க.
வீண் கவலை ஏற்பட்டு நீங்கும். பண வரத்து திருப்தி தர வகையில் இருக்கும். புத்தி சாதுரியத்தால் எல்லாவற்றையுமே சமாளித்து வெற்றி காண்பீங்க. அதே சமயம் தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைத்தாலும் அதிகமாக உழைக்க வேண்டியும் இருக்கலாம். சரக்குகளை அனுப்பும்போது சற்று கவனமாக இருப்பது அவசியமாகிறது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதல் கவனத்துடன் செயலாற்றுவது நல்லது. குடும்பத்தில் சிறு சண்டைகள் உண்டாகலாம். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. பிள்ளைகளிடம் அன்பாக நடந்து கொள்வதும் நன்மையை தரும். அதே மாதிரி தடைகள் நீங்கும், எதிர்ப்புகள் விலகும், நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாக பெறும். பணவரத்து எதிர்பார்த்தது போலவே இருக்கும். புதிய நபர்களினுடைய நட்பும் கிடைக்கப் பெறலாம். பாதியில நின்ற காரியங்களை தொடர்ந்து செய்து முடிப்பீங்க. திடீர் குழப்பம் ஏற்படலாம். தீ, எந்திரம் ஆகியவற்றை கையாளும் போது சற்று கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்றுங்க. எதிர்பாராத செலவுகள் உண்டாகும். எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கிறதுல தாமதங்களும் உண்டாகலாம். எதிர்பாராத பணவரத்தும் இருக்கத்தான் செய்யும். புதிய நண்பர்கள் சேர்க்கையும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்யறதுல ஆர்வம் காட்டுவீங்க. எதிர்ப்புகள் அனைத்துமே படிப்படியாக விலகவும் ஆரம்பிக்கும். தேவையான பண உதவி கிடைக்கப் பெறலாம். மறைமுக எதிர்ப்புகளும் விலக ஆரம்பிக்கலாம். எதிரிகளும் நண்பர்களாக மாறுவாங்க. கொடுக்கல் வாங்கல்ல சற்று கவனமாக இருப்பது அவசியம். முன்னேற்றம் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுக்கு பின்னால் உங்களை பற்றி புறம் பேசியவர்கள் உங்களிடம் சரணடைவாங்க. எதுலையுமே எச்சரிக்கையாகவும் இருக்க பாருங்க. வாழ்க்கை துணை மூலமாக ஆதாயம் கிடைக்க பெறுவீங்க. உறவினர்கள் நண்பர்கள் மூலமா தக்க தருணத்துல உதவிகள் கிடைக்க பெறுவீங்க. பிள்ளைகள் வழியில எதிர்பார்த்த நன்மைகள் உண்டாகும். அவர்களினுடைய ஆதரவும் கிடைக்கும். செலவுகள் ஏற்படதாங்க செய்யும். பயண சுகமும் ஏற்படலாம். புதிய வாய்ப்புகள் கிடைப்பது ஒரு சிலருக்கு தாமதப்படதாங்க செய்யும். இருப்பினும் எச்சரிக்கையாக செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் வந்து சேரும். சிலர் வெளியூர் பயணம் செல்வாங்க. எதிர்பாலினத்தாரிடம் பழக்கும் போது சற்று கவனமாக இருங்க. மனதுல தெம்பு உண்டாக பெறும். மகிழ்ச்சி அதிகரித்து காணப்படும். காரியவற்றிற்கு தேவையான உதவிகள் கிடைக்கப் பெறுவீங்க. எதிர்பாராத செலவினங்கள் உண்டாக பெறலாம். சொத்து மனை சம்பந்தமான காரியங்கள்ல தடை தாமதங்களும் ஏற்படலாம். வீண் பயம் ஏற்படும். ஏற்கனவே செய்த காரியங்களுக்கான பலனை அடைய வேண்டியும் இருக்கும். வீண் வழக்கு விவகாரங்களும் வந்து சேரலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் இருப்பவர்களை சற்று அனுசரித்து செல்வது நல்லதுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளியும் கொஞ்சம் கொஞ்சமாக குறையவும் ஆரம்பிச்சிடும். பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றிய சிந்தனை அதிகரிக்கலாம். எந்த காரியத்திலையும் ஈடுபடுவதற்கு முன்பாக திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. பணவரத்து தாமதப்படதாங்க செய்யும். தொழில் வியாபாரம் மந்தமான நிலையில காணப்பட்டாலும் வருமானம் வழக்கம் போலவே இருக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க எந்த ஒரு வேலையிலையுமே முழு கவனத்துடன் ஈடுபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. எதிலையும் மிகவும் க மிகவும் கவனமாக ஈடுபடுவது நல்லது. பேச்சின் இனிமை, சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியங்கள் சாதகமாக முடிய உதவுங்க. காரியங்களில் தாமதம் உண்டாகலாம். அடுத்தவர் பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்த்து கொள்ளுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி தொழிலை விரிவாக்கம் செய்வது தொடர்பான ஆலோசனைகளில் ஈடுபடுவீங்க. பயணங்கள் மூலமாக லாபம் கிடைக்க பெறலாம். மேலதிகாரிகளால் உத்தியோகஸ்தர்களுக்கு நன்மைகள் உண்டாக பெறுங்க. உங்களுக்குரிய பரிகாரம் அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்திற்கு சென்று வணங்கி அர்ச்சனை செய்ய எதிர்பார்த்த காரிய வெற்றி உண்டாகும். மன தைரியம் அதிகரிக்கும்.